பிரித்தானிய வட்டுக்கோட்டை விளையாட்டுக் கழகம் பெருமையுடன் வழங்கும் கௌரவ விருது இரண்டாயிரத்தி இருபத்தி.
புழுதி மண்ணில் பிறந்து புழுதியில் புரண்டு தவழ்ந்து ஒன்றரை வயதில் தந்தையை இழந்து கையறு நிலையில் நின்ற போதும் கல்வி போய்விடுமோ என்று ஏக்கம். தாயுமானவள் தந்தையானால் ஏழாவது பிள்ளையாக கடைக்குட்டியாக கனிவுடன் பிறந்தான். வேப்ப மரத்திலும் புளிய மரத்திலும் எதுகை மோனையுடன் பாடல் எழுதும் வரம் பெற்றான். வட்டூர் கலைவாணி கலாலயம் கீத பாடல்களை எழுதினான். உணர்ச்சியும் உணர்வும் பெற்று ஊர்க்கலையை உள்ளன்புடன் நேசித்தவன். வில்லிசையிலும் கதாபிரசங்கத்திலும் மேடை பேச்சிலும் மேதினிலே சிறக்க தன்னை புடம் போட்டுக் கொண்டவன். நண்பர்களுடன் சேர்ந்து முத்தமிழை மூச்சாக்கி போற்றி கலை படைத்தவன். கால நீரோட்டத்தில் லண்டன் வந்ததும் ஆங்கில அந்நிய மொழியில் அடிபட்டி கட்டிட பொறியியலாளனாக கட்டிடத்துக்குள் புதைந்து தமிழ் புதைந்து போய்விடுமோ என அஞ்சியோர் மத்தியில் அவன் சாவுமணி அடித்தான். தமிழர் இல்லாத நாடு இல்லை, தமிழுக்கு நாடு இல்லை. லண்டனில் தமிழவை அமைத்தான். வெள்ளி விழா கண்டான். ஆன்றோர் அறிவும் சான்றோர் சால்வும் தோன்றா துணையாய்க் கொண்டது அவையே என முத்தமிழை வளர்த்தான். கலைவாணி கலாலயத்தின் கீதத்திலே எழுதியது போன்று கலை வாழ்வு காண்போம் என தன்னுடைய கலை வாழ்விலே அறுபது ஆண்டுகள் ஆறு தசாப்தங்களை கண்டவன். எல்லைகளை கடந்து கடல் கடந்து தந்தையை போன்று தமிழகம் சென்று சிவகங்கை செந்தில் என நாட்டிய தீமூட்டி நாடக ரசிகர்களை பரவசமூட்டியவன். சத்தியம் சாகாது நாட்டிய நாடக நூல்கள், தமிழ் நூல்கள், ஆழ்கடலில் முன்னோர்களின் ஆய்வுகள் என அவனது கலை சேவை நீண்டு கொண்டே செல்கின்றது. அவன் சொன்னான், சத்தியம் சாகாது, இப்புவியில் வேகாது, நித்தியமாய் நிலைத்து நிற்க. அன்பே தமிழ், அதிலே அமிழ் என்ற வரிகளை பதிவு செய்து
புழுதி மண்ணில் பிறந்து புலம்பெயர் தேசமெங்கும் புகழாரம் சொல்லி வருகின்ற புலவர் நல்லதம்பி சிவநாதன் அவர்களுக்கு வட்டூரின் புலமை சிகரம் விருது வழங்கி கௌரவிப்பதில் பிரித்தானிய வட்டுக்கோட்டை விளையாட்டுக் கழகம் புலகாங்கிதம் அடைகின்றது.